வணக்கம் நண்பர்களே, இயற்கை முறையில் ஆடு வளர்ப்பில் அகத்திக்கீரையோட பங்கு மற்றும் பயனுள்ள தகவல்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் அகத்திக்கீரை ஆடுகளுக்கு வந்து உடச்சிட்டு வந்திருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. இந்த மரத்துலேருந்து நான் உடச்சிட்டு வந்தேன். பெரிய மரமாக வந்து இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் குட்டிக்கு தான் வந்து சாப்பிடுவாங்க, நாங்கள் எந்த ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்தாலும். ஏன்னா அதுங்களை நாங்கள் கட்டாமல் விட்டு வச்சுருப்போம் காலை டைமில். அதுங்க பார்த்தோன்னே ஓடி வந்துடுங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து தழை கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால மூஞ்சில் தண்ணி அடிக்குது போல், அதனால் சாப்பிட மாட்டேங்குதுங்க. கொஞ்ச நேரம் கழித்து காஞ்ச உடனே நல்லா சாப்பிடுங்க. அந்த தண்ணி காஞ்ச உடனே ஆடுகளுக்கு வந்து இது ஒரு நல்ல தீவனம். இதில் எல்லாமே இருக்குது. புரதச்சத்து, மாவுச்சத்து, அதுக்கப்புறம் தாதுச்சத்து எல்லாமே வந்து இந்த தழையில் வந்து இருக்குது. நாங்கள் வந்து இந்த த வாரத்தில் ஒரு ஒரு நாள் நாங்கள் மாற்றி மாற்றி சவுண்டல், அகத்தி, சூரை, முசுட்டை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருப்போம். இதுதான் வந்து அகத்தியோட பூ பாருங்கள். இது வந்து வெள்ளை அகத்தி. நம்ம வந்து ஃபுட்டாக எடுத்துக்கிறது இந்த வெள்ளை அகத்தி தான். இன்னொன்று இருக்கா சகப்பு அகத்தி சொல்லிட்டு, ச பூ வந்து சகப்பு கலரில் இருக்கும் ஃபுல்லாகவே. இது வந்து இது வரைக்கும் நான் சகப்பு அகத்தி பார்த்ததில்ல, வெள்ளை அகத்தி தான் நான் வந்து பார்த்துருக்கேன். இது வந்து நம்ம சாப்பிட்லாம், நம்மளும் வந்து சாப்பிட்லாம். நமக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு மருத்துவம் வந்து இதில் இருக்குது. நம்ம வந்து பார்க்கலாம்ல, அதை அதை வந்து பின்னாடி பார்க்கலாம், என்னென்ன எது எதுக்கெலாம் நம்ம இதையும் நம்மளும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் ஆடுக வந்து இதை நல்லாவே வந்து விரும்பி சாப்பிடுங்க. இது அகத்தியோட மொட்டு பாருங்கள், இப்படி தான் வந்து இருக்கும் அகத்தியோட மொட்டு. இது ஆக்சுவலி ஒரு அந்த நாகம் இப்படி வளைச்சதுன்னா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது. எனக்கு அந்த ஃபீல் தான் வருது இந்த மொட்டு பூவெல்லாம் பார்த்த உடனே. இதில் வந்து நம்ம இந்த அகத்திக்கீரையை கொடுக்கறதுனால ஆடுங்க நல்லாவே வளருங்க. நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே கிடச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து இந்த சேனல் வந்து நல்லாவே போகுது, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த அகத்திக்கீரையை வந்து நாங்கள் வந்து ஆடுகளுக்கு கொடுக்கறதுனால ஆடுகளும் நல்லா இருக்குங்க, ஆரோக்கியமாக இருக்குங்க. அதுங்களுக்கும் ஒரு பிடிச்சமான உணவு, தேவையான சத்துக்கள், தழை சத்து எல்லாமே வந்து இதில் இருக்கிறதுனால அதுங்களுக்கு வந்து பெருசாக ஒன்றும் நாங்கள் தர தேவையில்ல. நல்லா சாப்பிட்டுச்சிங்கனாலே அதுங்க ஆரோக்கியமாக வந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதுங்க வந்து ரொம்பவே வந்து விரும்பியும் இதை சாப்பிடுங்க. இப்போ ஈரமாக இருக்கிறதுனால யோசிக்குதுங்க போல். அந்த மொ அதுங்களுக்கு வந்து அந்த தண்ணி மேலே அடிச்சிச்சு அப்படின்னா சாப்பிடாதுங்க. கொஞ்ச நேரம் அந்த தண்ணி காஞ்ச அப்புறம் வந்து நல்லா சாப்பிடுங்க. எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இந்த ஃபீல்டு, இதுங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறது. நான் வெளியில் வேலைக்கு போனதை விட எனக்கு மனசுக்கும் ரொம்ப நிறைவாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்குது. எனக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்குது, ஹெல்த்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. நமக்கு ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆரோக்கியமாக இருக்குது. கஷ்டங்கள்லாம் சில பல இருக்க தான் செய்யுது, இருந்தாலும் அதையும் தாண்டி நமக்கு ஒரு நிம்மதி வந்து கிடைக்குது. நீங்களும் வந்து பெட் அனிமல்ஸ்லாம் வளர்க்குற மாதிரியே தான் ஒரு ரெண்டு ஆடு கிடைச்சா வளர்த்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதுங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுலேருந்து அதுங்க பண்ணுற ஒவ்வொரு சேட்டையும் வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இந்த ஆடு வளர்ப்பு நானும் வந்து இது கொரோனா டைமில் தான் நான் வந்து வாங்கினேன். ஒரு நாலு குட்டி வாங்கி தான் நான் வளர்த்துட்டு இருந்தேன். இப்போ அதுங்க குட்டி போட்டு தான் எனக்கு வந்து இந்த சின்ன குட்டியெல்லாம் கிடச்சிது. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்பவே ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்குமே வந்து நன்றி. இப்போ நாங்கள் வந்து பெரிய ஆடுகளை வந்து நாங்கள் அவுத்து விட்டு இருக்கோம். பெரிய ஆடுகள் வந்து இதை ரொம்பவே நல்லா சாப்பிடுங்க, விரும்பி சாப்பிடுங்க. என்ன ஒன்று, இப்போ ஈரப்பதமாக இருக்கிறதுனால அதுங்களுக்கு வந்து அந்த தண்ணி சொட்டுது முகத்தில், அதனால் வந்து யோசிக்குதுங்க. மற்றபடி அந்த குச்சி கூட விடாதுங்க, நல்லா சாப்பிட்ருங்க. இப்போ போயிட்டு வந்து ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்து விளையாடிட்டு வந்து மறுபடியும் சாப்பிடுங்க. இது மாதிரி அதுங்களே வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி இந்த அகத்திக்கீரையை சாப்பிடுங்க. இதில் நிறைய மருத்துவ குணம்லாம் வந்து இருக்குது இந்த அகத்திக்கீரையில். இந்த அகத்திக்கீரையை நம்ம சாப்பிட்றதுனால இதுக்கு ஏன் அகத்தின்னு பேர் வச்சாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, அகம் சார்ந்த அந்த தீ, உடல் சூடு, அதை வந்து இது ரெடியூஸ் பண்ணுறதுனால தான் இது அகத்தி அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்களாம். அகத்தில் இருக்கிற அந்த தீயை குறைக்கிறதுனால தான் இதுக்கு அகத்திக்கீரைன்னு பேர் வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அகம் சார்ந்த நோய்களை, அகம்னா என்னது, உள்ளம், உள்ளம் சார்ந்த அந்த நோய்களையும் இது சரி பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அகத்திக்கீரை முக்கியமாக இந்த பால்வினை நோய்கள்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, இந்த எய்ட்ஸ் அது மாதிரி நோய்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறந்த மருந்துன்றாங்க. அல்சர், குடல் புண்ணு, அதுக்கப்புறம் வந்து வாய்ப்புண்ணு, அதுக்கெலாம் ஒரு சிறந்த மெடிசன் இந்த அகத்திக்கீரை. நல்லெண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டு காஞ்ச மிளகா, அந்த வெ அல்சர் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த காஞ்ச மிளகாய் முழுசாக விதையோடு போடக்கூடாது. விதையோடு போட்டால் காரம் கொடுக்கும். விதையை உலுக்கி விட்டு அந்த வெறும் மிளகாயை மட்டும் கிள்ளி போட்டு தாளித்து அந்த கீரையை வந்து வதக்கி சூடாக காலைல, சூடானா எப்படி ரொம்ப இல்லை, வெத வெதன்னு இருக்கும் இல்லையா, அந்த நல்லெண்ணெய் வதக்கின நல்லெண்ணெயில் அகத்திக்கீரையை வதக்கின கல் உப்பு பொடி பண்ணி போட்டு ஒரு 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 புடி சாதம் போட்டு அந்த கீரையோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அல்சர் வந்து குணமாகுது. அல்சர் குணமாகுது மீன்ஸ் என்னென்னா, வயிற்றுல இருக்கிற அந்த ஹீட்டு வந்து குறையும். ஹீட்டு குறைஞ்சிச்சு அப்படின்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிற புண்ணு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆற ஆரம்பிக்கும். அது ஒரு மெடிசனு. அதுக்கப்புறம் இதில் விட்டமின் ஏ வந்து நிறைய இருக்குது, கால்சியம் சத்து நிறைய இருக்குது. இந்த கீரை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்குது, வயிறு கோளாறுகள் இருக்குது, வயிற்று புழுக்கள்லாம் இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து சரியாகும். இந்த கீரையை வந்து இந்த கீரை வந்து சாம்பார் கூட செஞ்சு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கெட்ட விஷயத்துக்கு கூட இந்த கீரையை வந்து பயன்படுத்துவாங்க. இந்த கருமாதிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது கூட இந்த கீரை வந்து தேடுவாங்க. எங்கள் வீட்டில் தான் வந்து எல்லோரும் உடச்சிட்டு போவாங்க. இங்கே தான் இங்கே ஒரு இடத்துல தான் எனக்கு தெரிஞ்சு மரம் இருக்கிறதுனால எல்லோரும் வந்து உடச்சிட்டு போவாங்க. அந்த கீரையை ஐயருக்கு வச்சு கொடுப்பாங்களாமே, அதுக்கு வந்து உடச்சிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அந்த மாகாளி மாலி அமாவாசை சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு கூட இந்த கீரையை வந்து தேடுவாங்க. பெரும்பாலுமே இல்லை ஒரு சில வீட்டிலலாம் அமாவாசைக்கு அமாவாசை இந்த கீரை சாம்பார் வச்சு படைப்பாங்க. நம்ம முன்னோர்களுக்கும் வந்து ஒரு உகந்த கீரையாக இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு வராங்க. இது ஒரு நல்ல மெடிசனும் கூட.
நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளவும் நல்லது. அடிக்கடி சாப்பிட முடியாது. என்ன அப்படின்னா கீரைன்றது அடிக்கடி சாப்பிட்டோன்னா செரிமான பிரச்சனைகள் வரும் வரும். வாரத்தில் ஒரு நாள் வந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கீரையாக சாப்பிட்டா தான் செரிக்காது. நம்ம வந்து சூப் மாதிரி செஞ்சு குடிச்சிடலாம். அந்த தழையை போட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சு கொதிக்க வச்சு கல் உப்பு போட்டு மிளகு பவுட்ரு போட்டு அப்படியே குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்பயும் நமக்கு சத்து வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கீரை மெயினாக வந்து மலச்சிக்கலை வந்து சரி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்குமே நான் வந்து சாப்பிட்டு இருக்கேன் இந்த கீரை, எனக்கு பெஸ்ட்டாக தான் வந்து இருக்குது. இந்த கீரை சாப்பிட்டோம் அப்படின்னா எனக்கு அந்த ஸ்டமக்கில் இருக்கிற ஒரு சில ப்ராப்ளம்லாம் வந்து ரெடியூஸ் ஆகுது. நான் சாப்பிட்டு இருக்கிறேன், சாப்பிட்டுக்கிட்டு தான் வரேன். வாரத்தில் ஒரு நாள் அது மாதிரி இந்த அகத்திக்கீரையை வந்து நான் சாப்பிடுவேன். நீங்களும் சாப்பிடுங்க. ஆனால் வாரத்தில் ஒரு நாள் அது மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இந்த கீரைகளில் இருக்குது. நம்ம வந்து இது அந்த குழந்தை பெற்றுறாங்க இல்லையா, அந்த அம்மாக்கள்லாம் வந்து சாப்பிட்டா கூட குழந்தைகளுக்கெல்லாம் கூட நிறைய பால் கிடைக்குமா இந்த அகத்திக்கீரையை சாப்பிட்டாங்கன்னா. என்னென்னா இது சிறு கசப்பாக இருக்கும், அதனால் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சமைச்சு கொடுத்தீங்க அப்படின்னா பொரியல் மாதிரி பண்ணி தேங்காயெல்லாம் கொஞ்சமாக திருவி போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூடாக ஒரு ரெண்டு வா ஊட்டி விட்டுருங்க எப்படியாச்சும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள்.